ஹாய் ஆல், இன்றைக்கி சுட சுட ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, வெங்காயம் அதெல்லாம் போட்டு நம்ம செய்ய போகிறோம். இப்போ அதெல்லாம் வந்து நான் கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு ரெண்டு பெரிய பவுல் அளவு வந்து கடலை மாவு எடுத்துட்டேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை, வெங்காயம் வந்து நீள்வாக்கில் வெட்டினது, அது எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் இந்த அளவில் வந்து நீங்கள் பிணைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. வச்சிங்கனாவே ரொம்ப சாஃப்டாயிரும். நீங்கள் சோடா மாவுலாம் போட தேவையில்லை. இப்போ கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் உடனே போட்டு எடுக்கிறது தான். இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், வெளியில் உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து நல்லா ஹெல்த்தியானதான், ஏன்னா நம்ம கடலை மாவு வச்சு தான் செய்கிறோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.